தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு மட்டும் 3,67,000 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு தமிழகத்தில் 4.80 லட்ச நாய்க்கடி வழக்குகள் பதிவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் நடப்பாண்டில் கடந்த 8 மாதங்களில் 3,67,000 பேர் நாய்க்கடி பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் சுகாதாரத்துறை நடத்திய ஆய்வில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2018 முதல் 2022ஆம் ஆண்டு வரை 121 பேர் ரேபிஸ் நோயால் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் 2023இல் 18 பேரும் கடந்த ஆண்டு 40 பேரும் ரேபிஸ் நோயால் உயிரிழந்துள்ளனர். நடப்பாண்டில் இதுவரை 8 மாதங்களில் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிகபட்சமாக சேலத்தில் 8.2% நாய்க்கடி சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் மாநிலம் முழுவதும் 14,97,000 நாய்கள் கணக்கெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விதிமுறைகள் மீறப்பட்டிருந்தால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை ரத்து செய்வோம் என உச்சநீதிமன்றம் அதிரடியாக தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு எதிரான மனுக்களை உச்சநீதிமன்றம் விசாரித்து வருகிறது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் உச்சநீதிமன்றத்தின் இறுதி உத்தரவுக்கு கட்டுப்பட்டது என தெரிவித்த நீதிபதிகள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு உரிய விதிகளை தேர்தல் ஆணையம் பின்பற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. விதிமுறைகள் மீறப்பட்டிருந்தால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை ரத்து செய்வோம் என குறிப்பிட்டு விசாரணையை அக்டோபர் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.